எல்லாருக்கும் வணக்கம். இந்திய அரசமைப்பின் மிகச்சிறந்த கூறுகளில் ஒன்றாக மிளிர்வது நாடாளுமன்ற ஜனநாயக ஆட்சி முறை. தேர்தல் மறுசீரமைப்பு, தேர்தல் தொகுதி மறுசீரமைப்பு அதாவது டீலிமிட்டேஷன் ஆகிய இரண்டும் நாடாளுமன்ற ஜனநாயகத்தின் முக்கிய தூண்களாக கருதப்படுகிறது. உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடான இந்தியாவில் தேர்தல் நடத்துவதும் தொகுதி மறுசீரமைப்பை மேற்கொள்வதும் உள்ளபடியே சிக்கலான பிரச்சனைகள். இன்னைக்கு நிகழ்ச்சியில் இந்திய தேர்தல் மறுசீரமைப்பு மற்றும் தொகுதி மறுசீரமைப்பு இந்த தலைப்பை பற்றின சில முக்கியமான தகவல்களை தான் நாம் பார்க்க போகிறோம். வாங்க இன்னைக்கு நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். தொகுதிகள் மறுசீரமைப்பு என்பது வெறும் எண்ணிக்கை தொடர்பான விஷயம் என்று எளிதில் கடந்து போய்விடக்கூடியதல்ல. குடிமக்களுக்கான அரசியல் பிரதிநிதித்துவம், மாநில உரிமைகள், கூட்டாட்சி முறையின் வடிவங்களை, உரிமைகளை நிர்ணயிக்கக்கூடிய முக்கிய விஷயமாக தொகுதி மறுசீரமைப்பு பார்க்கப்படுகிறது. வாக்குரிமையின் மூலமாகவே குடிமக்களுக்கான அரசியல் பிரதிநிதித்துவம் உறுதிப்படுத்தப்பட்டு வருகிறது. உயர்ந்தவர், தாழ்ந்தவர் என்னும் வர்க்கபேதம், மதம், இனம், சாதி, மொழி, பாலினம் என அனைத்து பாகுபாடுகளையும் உடைத்தெறிந்து 18 வயது பூர்த்தியான அனைத்து குடிமக்களுக்கும் ஒரே மதிப்பு கொண்ட வாக்குரிமையை, ஈக்குவலி வெயிட்டட் ஓட், இந்த உரிமையை இந்திய அரசமைப்பு வழங்கியிருக்கிறது. தொகுதிகளுக்கு இடையே நிலவும் மக்கள் தொகை வேறுபாடு காரணமாக வாக்குகளின் மதிப்பு ஏற்றத்தாழ்வு கொண்டதாக மாறிவிடக்கூடிய நிலையும் ஏற்படலாம். அத்தகைய சீரற்ற பிரதிநிதித்துவ நிலையை அறிவியல் பூர்வமான முறையில் கையாள்வதற்காகவே தொகுதி மறுசீரமைப்பு மேற்கொள்ளப்பட வேண்டியுள்ளது. ஒவ்வொரு 10 ஆண்டுகள் நிறைவுற்ற பிறகு மக்கள் தொகை கணக்கெடுப்பு சட்டத்தின் அடிப்படையில், அதாவது சென்சஸ் ஆக்ட் அடிப்படையில் மக்கள் தொகை கணக்கெடுப்பு மேற்கொள்ளப்படுகிறது. மக்கள் தொகை வளர்ச்சியின் அடிப்படையில் தொகுதி மறுசீரமைப்பு மேற்கொள்ளப்படுகிறது. இந்திய அரசமைப்பின் பிரிவுகள் 81, 82, 170, 329, 330, 332, மறுசீரமைப்பு சட்டம் அதாவது டீலிமிட்டேஷன் ஆக்ட் ஆகியவை இந்த மறுசீரமைப்பு நடவடிக்கையை மேற்கொள்ள உரிய அதிகாரத்தையும் வழிகாட்டுதலையும் வழங்குகின்றன.
இவற்றின் அடிப்படையில் தொகுதி மறுசீரமைப்பை மேற்கொள்ள ஓர் உயர்நிலை அமைப்பு, அதாவது டீலிமிட்டேஷன் பவுண்டரி கமிஷன் அமைக்கப்படுகிறது. இது நாள் வரையில் 1952, 1963, 1973 மற்றும் 2002 ஆகிய ஆண்டுகளில் அத்தகைய ஆணையங்கள் அமைக்கப்பட்டு தொகுதி மறுசீரமைப்பு மேற்கொள்ளப்பட்டது. இந்த மறுசீரமைப்பு நடவடிக்கை மூலமாக நாடாளுமன்ற மக்களவை தொகுதிகளின் எண்ணிக்கை முறையே 494, 520, 542, 543 என அதிகரித்தே வந்துள்ளது. 1976ஆம் ஆண்டில் இந்திய அரசமைப்பின் 42வது திருத்தச் சட்டத்தின்படி 2001ஆம் ஆண்டு வரையிலும் தொகுதி மறுசீரமைப்பு நிறுத்தி வைக்கப்பட்டது. பின்னர் 2001இல் இந்திய அரசமைப்பின் 84வது திருத்தச் சட்டத்தின்படி 2026ஆம் ஆண்டு வரையிலும் தொகுதி மறுசீரமைப்பு நிறுத்தி வைக்கப்பட்டது. இருப்பினும் 2001 மக்கள் தொகை கணக்கெடுப்பு தரவுகளின் அடிப்படையில் மாநிலத்துக்கு உட்பட்ட தொகுதிகளின் மக்கள் தொகை சமன்பாட்டை உறுதிப்படுத்தும் விதமாக ஒரு குறிப்பிட்ட வரம்புக்கு உட்பட்ட மறுசீரமைப்பு நடவடிக்கை மேற்கொள்ள அனுமதிக்கப்பட்டது. எனினும் நாடாளுமன்ற மக்களவை தொகுதிகளின் எண்ணிக்கை அதிகரிக்கப்படவில்லை. 1952ஆம் ஆண்டு நடைபெற்ற முதல் பொதுத் தேர்தலின் போது மொத்த வாக்காளர்களின் எண்ணிக்கை 17.3 கோடி ஆகும். நாடாளுமன்ற மக்களவை தொகுதிகளின் எண்ணிக்கை 401ஆக இருந்தது. 2024 ஜனவரி நிலவரப்படி மொத்த வாக்காளர்களின் எண்ணிக்கை 96.8 கோடியாகும். நாடாளுமன்ற மக்களவை தொகுதிகளின் எண்ணிக்கை 543ஆக இருக்கிறது. கடந்த 75 ஆண்டுகளில் வாக்காளர் எண்ணிக்கை 5 மடங்கு அதிகரித்துள்ளது. ஆனால் பிரதிநிதித்துவத்தில் மக்கள் தொகையின் பிரதிபலிப்பு சரியான விகிதத்தில் இல்லை. 6.73 கோடி மக்கள் தொகை கொண்ட பிரிட்டனில் நாடாளுமன்ற கீழவையின் மொத்த உறுப்பினர் எண்ணிக்கை 650. அதேபோல் 6.56 கோடி மக்கள் தொகை கொண்ட பிரான்சில் மொத்த உறுப்பினர் எண்ணிக்கை 577. 8.34 கோடி மக்கள் தொகை கொண்ட ஜெர்மனியில் மொத்த உறுப்பினர் எண்ணிக்கை 736.
எனவே இந்திய மக்களவை உறுப்பினர் எண்ணிக்கையை அதிகரிக்க வேண்டிய தேவை எழுந்திருப்பதை மறுக்க முடியாது. அவ்வாறு அதிகரிப்பதன் மூலம் குடிமக்களுக்கான அரசியல் பிரதிநிதித்துவம் ஓரளவு மேம்படுவதுடன், தொகுதி மக்களின் நியாயமான தேவைகளையும் உறுப்பினர்கள் திறம்பட நிறைவேற்றிட முடியும். அதே வேளையில் உலகின் இதர ஜனநாயக நாடுகளில் இருப்பதைப் போல் மக்கள் தொகையை மட்டுமே அடிப்படையாகக் கொள்ளாமல், பன்மைத்துவமிக்க இந்தியாவின் பிரத்யேகமான சமூக, அரசியல், பொருளாதார காரணிகளையும் கவனத்தில் கொண்டு இந்த பிரச்சினையை அணுக வேண்டியது அவசியமாக கருதப்படுகிறது. முதலாவதாக, மக்கள் தொகை பெருக்கம் கட்டுப்பாடு என்பது நாட்டின் அனைத்து பகுதிகளிலும் சீராக இல்லை. மேலும் நகரமயமாக்கம், கல்வி, வேலைவாய்ப்புக்காக புலம்பெயர்தல் ஆகிய சமூக இயங்கு முறைகள், பட்டியல் சாதி, பழங்குடியின மக்களின் பிரதிநிதித்துவம் நெடுங்காலமாக உயர்த்தப்படாமல் இருப்பது, மக்கள் தொகை பெருக்கத்தை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கும் தென்னிந்திய மாநிலங்களுக்கான பிரதிநிதித்துவம் குறைக்கப்படும் என்கிற நியாயமான அச்ச உணர்வு, பெண்களுக்கான 33% இடஒதுக்கீட்டை நடைமுறைப்படுத்துதல், சாதிவாரி கணக்கெடுப்பு மேற்கொள்ளப்பட வேண்டும் என்கிற கோரிக்கை என பல்வேறு சமூக, அரசியல், பொருளாதார அம்சங்களை அடிப்படையாக கொண்ட ஆய்வுகள், கலந்தாலோசனைகள், கருத்தொற்றுமை மூலமாக இந்தியாவில் தொகுதி மறுசீரமைப்பு நடவடிக்கையை மேற்கொள்வதே சிறந்த அணுகுமுறையாக இருக்கக்கூடும். 1970களில் இருந்து நடுவண் அரசின் மக்கள் தொகை பெருக்கம் கட்டுப்பாடு தொடர்பான கொள்கை முடிவுகளை ஏற்று அதற்கான சிறப்பு திட்டங்களை நடைமுறைப்படுத்திய காரணத்தால் தென்னிந்திய மாநிலங்களின் மக்கள் தொகை வளர்ச்சி விகிதம் ஒப்பீட்டளவில் குறைவாகவே உள்ளது. இதேபோன்ற சூழலில் 15வது நிதி ஆணையம் 1971ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பு தரவுகளுக்கு பதிலாக 2011ஆம் ஆண்டின் தரவுகளை பயன்படுத்தி மாநிலங்களுக்கான வரி வருவாய் பகிர்வுக்கான ஏற்பாட்டை மேற்கொண்டது. இதன் காரணமாக தென்னிந்திய மாநிலங்கள் பெரும் நிதி நெருக்கடியை எதிர்கொண்டு வருகின்றன. இது போன்றே தொகுதி மறுசீரமைப்பு நடவடிக்கையிலும் தமிழ்நாடு உள்ளிட்ட தென்னிந்திய மாநிலங்களின் பிரதிநிதித்துவம் கடுமையான பாதிப்புக்கு உள்ளாகும் என்கிற கருத்து நிலவுகிறது.
மக்கள் தொகை வளர்ச்சி விகிதம் நாட்டின் அனைத்து பகுதிகளிலும் ஸ்திரத்தன்மையை அடையும் வரை 1971 மக்கள் தொகையின் அடிப்படையிலேயே நாடாளுமன்ற தொகுதிகள் மறுசீரமைக்கப்பட வேண்டும். அடுத்த 25 ஆண்டுகளுக்கு இந்த ஏற்பாடு தொடரும் வகையில் இந்திய அரசமைப்புச் சட்டத்தில் உரிய திருத்தங்கள் கொண்டு வரப்பட வேண்டும். தமிழ்நாடு உள்ளிட்ட தென்னிந்திய மாநிலங்களின் பிரதிநிதித்துவ விகிதம் பாதுகாக்கப்பட வேண்டும். அதே வேளையில் தொகுதி மறுசீரமைப்பு என்பதை தென்னிந்திய மாநிலங்களின் பிரச்சினை என்கிற அளவில் சுருக்கி விடாமல் குடிமக்களுக்கான அரசியல் பிரதிநிதித்துவ பிரச்சினை என்கிற விழிப்புணர்வை உருவாக்குவதும் அவசியம். தற்போது ஏற்பட்டுள்ள நெருக்கடி குறித்தும் அதற்கான அறிவியல் பூர்வமான தீர்வுகளை அடைந்திட விரிவான பொது விவாதங்கள் தேசம் தழுவிய அளவில் முன்னெடுக்கப்பட வேண்டும். மக்கள் தொகை கட்டுப்பாடு, அரசியல் பிரதிநிதித்துவம், வரி வருவாய் பகிர்வு, தொகுதி மறுசீரமைப்பு போன்ற முக்கியத்துவம் வாய்ந்த விஷயங்களில் மாநில அரசுகளின் கருத்துக்களுக்கு நடுவண் அரசு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியது காலத்தின் கட்டாயம். தேசத்தின் ஒற்றுமையை, ஒருமைப்பாட்டை நிலைநிறுத்தியுள்ள கூட்டாட்சி முறையையும் நாடாளுமன்ற ஜனநாயக அமைப்பையும் பாதுகாத்திட அனைத்து அரசியல் கட்சிகளும் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டியதும் மிகவும் முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுகிறது. இந்த வழிமுறைகள் மூலமாகவே தொகுதி மறுசீரமைப்பு நடவடிக்கை சிறப்பாக செயல்படுத்த முடியும் என்பதே மக்கள் கருத்தாக பார்க்கப்படுகிறது. இந்திய நாடாளுமன்ற தொகுதிகள் மறுசீரமைப்பு இந்த தலைப்பை பற்றின சில முக்கியமான தகவல்களை இன்னைக்கு நிகழ்ச்சியில் நம்ம பார்த்தோம். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். இந்த காணொளியை உங்கள் உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் எல்லாருக்கும் பகிர்ந்துக்கோங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.